இங்க ஒரு குட்டி மலை நடந்து வந்து ஒரு இடத்துல உட்காருது. அப்ப அந்த இடமே அதிர இது என்னன்னு பார்த்தா அங்க மூணு மலைகள் அதே இடத்துக்கு வந்து உட்காருதுங்க. அப்புறம் முதல் மலை அதோட வாயை திறந்து அது கிட்ட நிறைய எண்ணெய் இருக்குன்னு காட்டுது. அது அந்த எண்ணெயை தொட்டு அதுக்கு மீச வரையுது. இதை பார்த்து மத்த மலைகள் எல்லாம் கிளாப் பண்ணுதுங்க. அப்புறம் அடுத்த மலை வாயை திறக்க அதுக்குள்ள நிறைய தங்க நாணயங்களா இருக்குது. அதுல இருந்து ஒரு கிரீடத்தை எடுத்து அதோட தலையில மாட்டிக்குது. அதோட பல்லு கூட தங்கமா தான் இருக்கு. அப்புறம் மூணாவது மலை வாயை திறக்க அதுக்குள்ள இருந்து நிறைய நெருப்பு குழம்பா வருது. இதை பார்த்து குட்டி மலை கிளாப் பண்ணுது. அப்ப மூணு மலைகளும் சேர்ந்து ஒன்னா இதை பாக்குதுங்க. இதுவோ அதோட வாய்க்குள்ள இருந்து ஒரு விதையை எடுத்து காட்டுது. இதை பார்த்து மூணு மலைகளும் கிண்டல் பண்ணி சிரிக்குதுங்க. அதுங்க அந்த விதையை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அதை குட்டி மலை கிட்ட தூக்கி போடுதுங்க. இந்த குட்டி மலையும் அதுங்க சிரிக்கிறதை பார்த்துட்டு அது வேணான்னு சொல்லி அதை தூக்கி போட்டுருது. அப்புறம் அந்த மூணு மலைகளும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுது. அதோட கையை நீட்டி வானத்துல இருக்க மேகங்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்குதுங்க. ஒவ்வொரு மேகமா சேர சேர அது பெரிய கருப்பு மேகமா மாறி மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த மூணு மலைகளும் அந்த மேகத்தை குட்டி மலைக்கு நேரா வச்சிருதுங்க. இந்த குட்டி மலையும் நைட்டு ஃபுல்லா அந்த மலையில நனைஞ்சுக்கிட்டே ஃபீல் பண்ணுது. அப்ப அந்த மலை நம்ம அந்த மூணு மலையை விட பெருசாயிட்டா அதனால நம்மள எதுவுமே பண்ண முடியாதுன்னு யோசிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதோட விதைய எட்டி எடுக்குது. அந்த விதைய மலையில கட்டுறப்ப அதுல இருந்து ஒரு சவுண்டு கேக்குது. இதை கேட்டதும் அது சந்தோஷமா ஒரு மியூசிக் வாசிக்கிட்டே அந்த விதைய அதோட வாய்க்குள்ள வச்சிருது. அடுத்த நாள் ஆனதும் அந்த விதையை தேடி பாக்குது. பட் அதோட வாய்க்குள்ள ஃபுல்லா ஒரே வேரா இருக்கு. இதால அந்த வேரை எடுக்கவே முடியல. இது பயந்து போய் அந்த மூணு மலையும் பாக்குது. அப்ப அந்த மலை மேல ஒரு விதை விழுந்ததும் அந்த மூணு மலைகளும் எழுந்திருக்க அப்ப சடசடன்னு நிறைய விதையா அது மேல விழுந்துருது. அந்த விதைகள் எல்லாம் இந்த மலையை மூடியே மறைச்சிருது. இந்த மூணு மலையும் ஒண்ணுமே புரியாம இந்த குட்டி மலையை பாக்குது. அப்ப அந்த குட்டி மலை கிட்ட ஒரு அணில் வந்து அந்த பெரிய மலையை திட்டிட்டு இருக்குது. அப்புறம் அந்த அணில் இந்த குட்டி மலை கிட்ட ஒரு விதையை கொடுத்துட்டு அப்படியே மேல ஏறுது. குட்டி மலையும் மேல பார்த்தா ஒரு பெரிய மரமே அது மேல வளர்ந்துருக்கு. அந்த மரம் தான் அந்த மலைகள் எல்லாத்தையும் விட பெருசா இருக்கு. அந்த மரத்துல இருந்து தான் விதைகள் இதோட மேல விழுந்திருக்கு.